அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பகவான் பம்பை குழுவில் பயணித்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தினை பதிவு செய்கிறேன். எனக்கு தெரிந்த சிற்று அறிவுக்கு எட்டியவாறு ஒரு துரோபதி அம்மன் பாடல் வீடியோ ரெக்கார்டிங். அந்த பாஞ்சால யாகத்திலே சாமினி பதராக அவதரித்த, அந்த பாஞ்சால யாகத்திலே சாமினி பதராக அவதரித்த, இந்த மாயனோட பாதத்தையும் தங்கையால துரோபதாயா தான் பணிந்த, இந்த மாயனோட பாதத்தையும் என் தங்கையால தான் பணிந்த, அந்த ஐவரியில நடுப்பிறந்த அர்ஜுனன மாலையிட, அந்த ஐவரியில நடுப்பிறந்த சாமி அர்ஜுனன மாலையிட, அந்த ஐவரியில நடுப்பிறந்த சாமி அர்ஜுனன மாலையிட, கணவனையும் தூக்கி கொண்டு நீ கானகமோ தான் திரிந்த, கட்டிய கணவனையும் தூக்கி கொண்டு சாமி கானகமோ நீ திரிந்த, நலாங்கனி ஆகதானே ஆய்ம நலாங்கனி தான் முடித்து பாஞ்சாலியா நீ பிறந்த, எனக்கு விளையாட பம்ப ஒன்று வேணுமுன்னு பெண் பிறந்த, அந்த வெங்கல பம்ப ஒன்று சாமினி வேணுமுன்னு பெண் பிறந்த, குந்தமாது வேணுமுன்னு துரோபதாயி பெண் பிறந்த, உனக்கு குந்தமாது வேணுமுன்னு துரோபதாயா பெண் பிறந்த, கொடிசீல வேணுமுன்னு பாஞ்சாலியா நீ பிறந்த, உனக்கு குந்தமாது வேணுமுன்னு நீ துரோபதாயா நீ பிறந்த, ஒரு தாழ்கரகம் வேணுமுன்னு அம்மா தாயாரே நீ பிறந்த, எனக்கு விளையாட பொம்மை ஒன்று பதுமைகளும் வேணுமுன்னு பாஞ்சாலியா நீ பிறந்த, ஒரு வீரகந்தம் வேணுமுன்னு எம்மா நீ துரோபதாயி நீ பிறந்த, எம வீரகந்தம் வேணுமுன்னு துரோபதாயி நீ பிறந்த, எம பாஞ்சால யாகத்திலே சாமினி பதராக அவதரித்து, அந்த பாஞ்சால யாகத்திலே சாமினி பதராக அவதரித்த, நீ வீரகந்த வேணும்னு அம்மா துரோபதாயி நீ பிறந்த, உன் கூட பிறந்த வில்ல வளைப்பதற்கு வந்தவனா, உன் கூட பிறந்த வில்ல சாமி வளைத்தவனா அர்ஜுனனா. அம்மா உருமாறி தானும் வந்து வில்லினையும் தான் வளைத்தான், உன் வளையாத வில்லினையும் தான் வளைத்தான் அர்ஜுனனாய். அந்த 10 8 18 நாள் சாமி பாரதத்தை தான் முடிக்கே. அந்த 10 8 18 நாள் சாமி பாரதத்தை தான் முடிக்கே. ஆயா நீ போட்ட சபதத்தையும் தான் முடிக்க பெண் பிறந்த சாமி பாஞ்சால யாகத்திலே நீ பதராக நீ பிறந்து, அந்த பாஞ்சால யாகத்திலே சாமி பதராக நீ பிறந்து, அந்த பாஞ்சால யாகத்திலே சாமி நீ பதராக அவதரித்த இந்த மாயனோட பாதத்தையும் என் தங்கையாலும் தான் பணிந்து குறி சொல்லும் குரத்திய போல் உருமாறி போனவளாம். உனக்கு 12 காலம் வனவாசத்தை தான் முடிக்க பெண் பிறந்த 13இலே ஒளி வீசதான் துரோபதாயினி திரும்ப பாஞ்சால யாகத்திலே சாமினி பதராக அவதரித்து, பதராக அவதரித்து. நன்றி, வணக்கம்.